வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ரயிலுக்கு நேரத்தை மாற்றிருக்காங்க. 4 நாளைக்கு மட்டும். எல்லா நாட்களுமே நேர மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. பிப்ரவரி மாதம் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான நேர மாற்றங்கள் அப்படிங்கிறது பராமரிப்பு பணிகளின் போது நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயிலுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. ட்ரெயின் நம்பர் 16087 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே டிமாண்டடாக இயங்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா பயணிகள் ரயிலாக, டெமோ ரயிலாக, மெமோ ரயிலாக இயங்கக்கூடிய ரயில் அரக்கோணத்திலிருந்து சேலம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்குறது கிடையாது. ஆனால் மற்ற எல்லா நாட்கள்லையும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை இந்த ரயிலானது காலையில் 5:15 மணிக்கு புறப்பட்டு காலை 10:50 மணிக்கு சேலம் போகும். இப்போ சேலத்துக்கும் அரக்கோணத்துக்கும் இருக்கக்கூடிய ரயில்களில் எல்லா நிலையங்கள்லையும் நின்று செல்றதுனால அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தவும் முடியும். வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணத்தில் இருந்து புறப்பட்டு வாலாஜா ரோடு, சோளிங்கர், இன்னும் எத்தனையோ நிறுத்தங்கள் அப்படிங்கிறது இந்த ரயிலுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ரயில் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டாலும் இதனுடைய நேரம் காலையில் 5:15க்கெல்லாம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு 4 நாட்கள் பிப்ரவரி மாதம் 6, 13, 20 மற்றும் 27 ஆகிய வெள்ளிக்கிழமைகளில் கிளம்பக்கூடிய ரயிலுக்கு மட்டும் நேர மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இந்த மாதம் மட்டும்தான். அடுத்த மாதத்துக்கான அறிவிப்பு வந்தால் இது ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் இது இந்த மாதத்துக்கான நேர மாற்றம் மட்டும்தான். எத்தனை மணிக்கு கிளம்ப போகுது இந்த 4 நாட்கள்லையும்? வழக்கமாக 5:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இந்த 4 வெள்ளிக்கிழமைகளில் பிப்ரவரி மாதம் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6 மணிக்கு கிளம்பும். காலையில் 5:15க்கு பதிலாக 45 நிமிடங்கள் தாமதமாக சேலத்தை நோக்கி அரக்கோணத்திலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய மெமு ரயிலானது புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் பராமரிப்பு பணிகள் காரணமாக. அதனால் நீங்கள் ஒருவேளை வெள்ளிக்கிழமை இந்த பிப்ரவரி மாதத்தில் அரக்கோணத்திலிருந்தோ அல்லது இடைப்பட்ட நிலையங்களில் இருந்தோ சேலத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3/4 மணி நேரம் டயம் இருக்குது. பொறுமையாக அரக்கோணத்துக்கு போய் அங்கே இருந்து நீங்கள் இந்த ட்ரெயினை பிடிச்சு போக முடியும். இது வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க. சரி, நேர மாற்றம் அப்படிங்கிறதுனால மற்ற நாள்லையும் லேட்டாக வந்துட்டீங்கன்னா ட்ரெயின் நம்மளை விட்டு கடந்து போயிடும். இந்த வீடியோ நான் கொடுத்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.